யாரு ஓடுனது? வரலாறு பத்தி பேச ஆரம்பிச்சு தாங்க மாட்டீங்க.
அடங்கொம்மால.
41 உயிரை விழுங்கிய நாயகனே, 40 நாள் தலைமறைவாக இருந்தவரே,
மாஸ்டர் நெக்ஸ்ட்.
கரூர் மக்களை காவு கொண்டவரே, ஓடுகாலி பட்டம் பெற்ற மூதேவி தலை,
நெக்ஸ்ட்.
மக்களை கேனைகள் என்று நினைக்கும் தக்குரி தலைவரே, பிரஸ் மீட் ஓட்ட நாயகனே,
6 மாசம் இருங்கடா. யாரு ரவுடி, யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு. வேண்டாம், எங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது, ரவுடி அரசியல். 6 மாசம் இருங்கடா. யாரு ரவுடி, யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
கேவலமா பேசக்கூடிய அந்த மாதிரி ஒருமையில பேசக்கூடிய எங்களுக்கு தேவையில்லை.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா,
அமைதிக்கு பின் புயல் வரும், புயலுக்கு பின் அமைதி வரும்னு சொல்லுவாங்க. புயலுக்கு இப்போ ஒரு அமைதிக்கு பின் ஒரு புயல் வரப்போகுது, நீங்க பாப்பீங்க.
இந்த இம்சிய தாங்க முடியலையே ஆண்டவா.
அறிவு இல்லையாடா திமுக காரங்களா? அறிவு இல்ல. நீங்க எல்லாம் பெண் குழந்தைங்க பெற்றிருக்கீங்களா இல்லையா?
நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
திருட்டு பசங்களை பத்தி பேசாம நம்ம அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அரசியல் இது?
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
அந்த மாதிரி தான் திமுக வாடகை வாய்கள் நமக்கு வந்து அட்வைஸ் பண்றாங்க. ஏன் கரூர் போனாங்க?
நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கம்.
உங்களோட கேவலமான வார்த்தைகள் எங்களுக்கு பேச தெரியுமா? ஆனா எங்க தலைவர் அதுக்கான பயிற்சி எங்களுக்கு கொடுத்தது இல்ல. ஞாபகம் வச்சுக்கோங்க. தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவர் பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா?
செந்தில் பாலாஜிய ரவுடின்னு சொல்றியா நீனு? அன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா எங்க போனாரு? விஜய்க்கு தானே கூட்டம் வரும், விஜய்க்கு தானே கூட்டம் வரும். ஆதவ அர்ஜுனாவுக்கு எத்தனை லட்சம் பேர் கூட்டம் வரும்? நீ ஏன் தப்பிச்சு ஓடுன அன்னைக்கு?
அசிங்கமா போச்சு.
நீ பெரிய மா வீரன் தானே நீனு. நீ யோக்கியன்னு சொல்றேல்ல, உனக்கு என்ன தெரியும்? என்ன பிராண்ட் வாங்கி அடிச்சா எப்படி போதை ஏறுங்கிறது வரைக்கும் உனக்கு விவரம் தெரியும்.
வேணா.
எந்த கதாநாயகி கூட டான்ஸ் போட்டா நல்லா வந்து பிக்கப் ஆகும், வசூல் ஆகுது தெரியும். 200 ரூபாய் டிக்கெட்டை எப்படி 2000 ரூபாய்க்கு விற்கலாங்கிற அந்த விவரம் எல்லாம் உனக்கு தெரியும்.
அழுதுருவேன்.
ஓடி போயிட்ட நீனு, ஒரு பதில் சொல்ல துப்பு இல்லாதவன் நீனு. நீ கேக்குற முதலமைச்சர் வன்மமா இருக்கிறார். டேய், வன்மமா இருக்கிற நீங்க தான்டா.
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் குட் லொச்சக் மொச்சக் பச்சக்.